பள்ளிவாசல் இது.
மக்காவா?
உமரோட.
இது என்ன இடம்?
இரு இரு பஸ் அப்படியே லைட்டாக நம்ம மக்களை காட்டுறக்காண்டி, நம்ம மக்களை காட்டுறக்காண்டி லைட்டாக எடுத்துக்குவோம் அதை. இருந்துச்சுன்னா ஓகே.
ஒரு ரக்காயத்தை மட்டும் தான் தொழணுமா?
வாடா, இப்படி வந்து சொல்றேன்.
உங்களுக்கு.
அமுங்குதுண்ணே, செஞ்சு தானே வச்சிருக்காங்க.
இதான் மக்காம் இப்ராஹிம், முன்னாடி இருந்த மக்காம் இப்ராஹிம். ம். காபால இருந்ததை ஒவ்வொரு அரசர் வரப்போகும்போது மாற்றிக்கிட்டே இருப்பாங்கக்கா. அக்கா, ஒவ்வொரு அரசர் வரப்போகும்போதும் காபாவுடைய கேட்டு முன்னாடி இப்படி தான் இருந்திருக்கு.
இதெல்லாம் என்னதுங்க?
இது காபாவுடைய கேட்டு.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உள்ளதா?
ஆ, முன்னாடி உள்ளது. தனியாக நிற்கிது அஸ்வத்து கல்.
சுத்திக்கிட்டே வருவாங்க. அந்த இது கட்டிருக்கீங்க.
எது ஃபஸ்ட்டு?
நபியை வந்து அடக்கத்தில் பண்ணியிருக்காங்க.
ஆ.
இந்த கலர் கலராக போட்டிருந்தால கோல்டு கலரில் இருக்க மாதிரி சென்டராக கோல்டு கலரில் மரத்து மேலே. அது அப்போ வந்து இந்த கலரில் போட்டிருந்தான். இந்த கலர் எல்லா கலர்லையும் பச்சை கலரு, மஞ்சள் கலரு, சிவப்பு கலரு. அவனுக்கு ஸ்டேஜில் அந்த அதோட லிக்விட் எப்படி உருவானது காம்பா தெரியுமா உனக்கு? இந்த கலர் எப்படி வந்துச்சு? இந்த இந்த
அது
ஏய்,
இது எப்படி செய்கிறாங்க அப்படின்றாங்க அப்படின்றது தான்.
கதவு தானே அது?
ஆமாம், கதவு துணி.
ஆ, அதான்.
காபா மணிக்கு ஓட விடுதுங்க. அக்கா, காபா இங்கேயே போக.
போ. என்ன இல்லை, நான் அடிச்சா
இன்ஷால்லா இன்ஷால்லா. மாலா வந்து அதை கிஸ்வா கோர்த்து
ஆசிக பாபத்துல்லா. அது எந்த வருஷத்தோட இது
வரலாறே போடலை.
போட்டு கீழே போட்டு போய்தான் சைடில்.
ஆ ஆ ஆ மரளி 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 சும்மா. இதுதான் கல் ஹீட் ஆகாமல் இருக்கக்கூடிய கல். அந்த கல்லோடைய தடிமனை பாருங்கள் இப்படி இருக்குது. அந்த கல் சோலார் கல், ஹீட் ஆகாது. இதனால தான் மக்காக்குள்ளே எப்பயுமே கூலிங்காகவே இருக்குது. இதுதான் வந்து அங்கே கிளின் டவர். அந்த டவரில் இருந்த முன்னாடி உள்ள அந்த கெடிகாரம் போட்டு காட்டுறோம். Light light light
ஏய் வாங்க மைக்கு
light நமக்கு உண்டான ஐட்டம்.
அதான் பாங் பாங் சொல்ற மைக் அது.
வாங்க சொல்கிற ஸ்பீச் பண்ணுற மைக்கு அதான் மைக், அதான் மைக்கு.
அதான்
அதை ஸ்பீச் பண்ணுற மைக்கு, ஸ்பீச்
இது இமாம், இது அவங்க இமாம் யூஸ் பண்றது, தொழுகிறது.
பண்ணுற தொழுக வைக்கிற மைக்கு.
ஆ ஆமா தான். ஓல்டு இமாம் பையன்.
இமாம் யூஸ் பண்ணுற முசல்லாவா? இமாம்ஸ் யூஸ் பண்ண முசல்லாஸ்.
அந்த டயத்துல யூஸ் பண்ணிருப்பான்.
பழசு யூஸ் பண்ணது, பழசு யூஸ் பண்ணது அதெல்லாம். இது எல்லாமே பழசு அங்கே இருந்தது. பழைய கதவு, காபாவுடைய பழைய கதவு இது. காபாவுடைய பழைய கதவு, காபாவுடைய பழைய கதவு. பாய் இது என்ன பாய்? பாய் இது என்னது?
அந்த மணராக்கு மேலே மஸ்ஜிதுல் நபவிக்கு மேலே இருந்தது.
மஸ்ஜிது நவபிக்கு மேலே உள்ளது. ரைட், ஓகே. மஸ்ஜிது நவபிக்கு மேலே உள்ளதாம்ப்பா. அது நம்ம தௌஹீத் ஜமாத்தை பொறுத்தவரையும்
அரசியலில் தானே எதை ஈடுபடு.
இதெல்லாம் கொஞ்சம் நெருக்கடியாக தான் இருக்கும் கேட்குறதுக்கு.
எத்தனை வருஷமா போயிருக்கீங்க?
நான் ஒரு 12 வருஷமாக இருக்கேன். இப்போ தான் கரெக்டாக ஓரளவு கரெக்டாக பார்த்துக்கிட்டேன்.
அடா அடா போண்டாங்கடா.
பார்த்துக்கோங்க, இதெல்லாம் வந்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய மகத்தான கருணையில் இந்த இடத்துக்குலாம் நம்ம எல்லோரும் வரணும் இன்ஷால்லா இன்னொரு வாட்டி. கதவு, கிணறு, ஜம்ஜம் கிணறு இருந்த அந்த கேணி, அந்த போட்டு வச்சுருந்தது.
வாலி அங்கிட்டு தான் இருக்கு.
வாலி தான் பாய் சொல்லிட்டார், அங்கிட்டு இருக்கான், போய் பார்த்துருவோம்.
வாலி எடுக்காம
வாலி எடுக்க எடுக்க விட்டாச்சு.
வாளி தான் வாளி. பல வாளிகள் இருக்குது. அந்த வாளியை ஒவ்வொன்றா காட்டுறேன். இதெல்லாம் வந்து அந்த கிணத்துக்கு யூஸ் பண்ண அந்த ஜக்கு, அந்த வாளி, இந்த மாதிரி ஐட்டங்கள் அப்படியே பாருங்கள். இது என்னது? இது லெதர் வாட்டர் பேக்கு. ரசுல்லா காலத்துலேருந்து இந்த லெதர் வாட்டர் பேக்கு. பேக் எப்படி இருந்துருக்கு பாருங்க. தண்ணி, நம்ம தண்ணீர் தோல் பையின்னு கேள்விப்பட்டிருப்போம்ல, அந்த தண்ணீர் தோல் பை தான் இது. தண்ணீர் தோல் பை, அந்த பயன்படுத்தின அந்த காப்பர் இது, அந்த யூஸ் பண்ண அந்த வாலிஸு, இதெல்லாம் யூஸ் பண்ண அந்த இது. நேராக பாருங்கள், நேராக பாருங்கள்.
இந்த இடத்துல பாரு. போன வட்டம் வந்தப்போ.
குரான் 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 பாருங்க. மியூசியம். குரானுடைய எழுத்துக்களை பாருங்களேன். இந்த குரானுடைய எழுத்துக்களை பாருங்க, செம்மையாக இருக்கு. ஆஹா, எதுவுமே கிடையாது. அலிஃபு, லாம், வாவு, காஃபு எல்லாத்தையும் பாருங்க. மீமு எதுவுமே இல்லை. ஜேரு ஜபரு பேஸு எதுவுமே கிடையாது. இதில் கூட இருக்குது இந்த சுக்கூனு ஜேர் ஜபர்லாம் வந்துருச்சு பாருங்க. இது இதுக்கு முன்னாடி உள்ளது, அதுக்கு முன்னாடி உள்ளது. கல்வெட்டுக்கல்ல வந்து குரான் வசனங்கள், ஜேர் ஜபர்லாம் இதில் இருக்குது. இதுலேயும் ஜேர் ஜபரு ஜேர் ஜபர்லாம் இருக்குது. ஆனால் பாருங்கள், இந்த குரானில் பாருங்கள், ஜேரு ஜபர்லாம் எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லாமல் இருக்கு.
உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு.
உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலகட்டத்தில் தொகுக்கப்பட்ட அந்த வார்த்தைகள் மாதிரி இருக்குன்னு போட்டிருக்காங்க. ஆனால் அவங்க தோள்களில் தானே தொகுத்தாங்க. இப்படி காப்பி, அவங்க உஸ்மான் ரலியல்லாஹு தொகுத்த அந்த காப்பி தான் இது. அப்படியே ஃபுல்லாகவே காட்டுறேன் இந்த மியூசியம். இந்த மியூசியத்தை அப்படியே பார்த்துக்கோங்க, ஃபுல்லாகவே பார்த்துக்கோங்க. அருமையான மியூசியம், எல்லாத்தையுமே உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு மியூசியம். இங்கெல்லாம் நம்ம வரணும். ஒவ்வொருத்தவங்களும் நிய்யத்து வைங்க, ஒவ்வொருத்தவங்களும் நிய்யத்து வைங்க. இந்த இடத்த பாருங்கள், கல்வெட்டுகளை பாருங்கள், ஸ்க்ரூஸு, மேலே இருக்க கூம்பு, பாத்திரம், அந்த அஸ்வத்து கல்லுக்கு வச்சிருக்கக்கூடிய அந்த இது, அஸ்வத்து கல்லை சுற்றி வச்சிருக்கக்கூடிய அந்த கிரீடம், தோல், இந்த கல், இந்த கல்லாம் பாருங்கள், இந்த கல்லெல்லாம் பாருங்கள். வரலாற்றை சார்.
என்ன சார் பேசுறீங்க?